உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மேற்கு பார்த்த 2 BHK வீடு வாடகைக்கு கிடைக்கிது. ஹார்ட் ஆஃப் டவுனில் மேற்கு பார்த்தது, மெயின் ரோடு ஓரமாக உள்ளது வீடு. 2 பெட்ரூம். இது ஒரு ப்ரேயர் ரூம். இது ஒரு அழகான ஒரு சின்ன பெட்ரூம். இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. கிச்சன் தாராளமான ஒரு கிச்சன். டாய்லெட் எல்லா வசதிகளும் வெளியில் தாங்க இருக்குது. எதுவுமே அட்டாச் பாத்ரூம் கிடையாது. வாடகை 8000 ரூபா சொல்கிறாங்க. டவுன்லேயே இருக்குங்க. இந்த மயிலாடுதுறை டவுன்லேயே இந்த இடம் இருக்குது. மேற்கு பார்த்தது. கார் பார்க்கிங் கிடையாது. 2 வீலர் போட்டுக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. Thank you.